ஹரி ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. அயோத்தியா யாத்திரை இரண்டாம் பாகம். நாங்கள் எல்லாம் எங்களோட அனுமதி சீட்டெல்லாம் செக்கு செய்து எங்களை எல்லாம் பரிசோதனையை முடித்து உள்ளே சென்று அனுப்பி வைத்தார்கள். அங்கிருந்து நாம் எல்லாம் கோயிலே நெருங்கி வர முறை பார்ப்பதுக்கு ரொம்ப அழகாக இருந்து விட்டது. முன்னாடி பார்க்கறதுக்கு அங்க சென்றோடனே எங்களை எல்லாவரையும் பொட்டு வைத்து எல்லாருக்கும் மரியாதை செய்தார்கள். அந்த மரியாதையெல்லாம் செய்து எல்லாரும் செல்ல முறை அவங்க கேட்குறாங்க, உங்களோட உள்ள செல் வேண்டியதுக்குள்ள நம்பர் என்னன்னு கேட்டார்கள். துவாரம் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கேட் உண்டு. நாங்கள் அந்த எங்களோட பாஸில் கொடுக்கப்பட்டிருந்த அனுமதி சீட்டில் கொடுக்கப்பட்டு 8ஆம் நம்பர் கேட் அப்படின்னு போட்டிருந்தது. நானும் சுவாமி காமாட்சிதாச சுவாமிகளும் 8ஆம் நம்பர் கேட்டோடு உள்ள சென்றால் நேர அந்த ராமர் கோயில் மெயின் வாசலோட முன்னாடி தான் அந்த இடம். அங்கே சென்று நாங்கள் அமர்ந்திருந்தோம். அங்க போய் இருக்க முறை நமக்கு ஒரு சந்தோஷம், நம் வாழ்க்கையில இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு நம்மளை எல்லாம் இறைவன் அழைத்திருக்கிறார், அதை நாம் இந்த கண் கொண்டால் பார்த்து கொண்டு அனுபவித்து கொண்டு இருக்கிறோமே என்றுள்ள சந்தோஷம். ஏகப்பட்டவர் தாராளமானவர். நாம் எல்லாம் திரையுலகிலும் மீடியாக்களிலும் மாத்திரம் கண்ட பல நண்பர்களையும் பல ஆளுகளையும் நாம் அங்க தரிசிக்க முடிந்தது. எல்லா சாதுக்களும் பெரிய பெரிய மடாதிபதிகள் எல்லாவரையும் பார்ப்பதுக்கு ஒரு அவசரம். எல்லோரையும் பெயர் கேட்டிருக்கோம், நேரடியாக பார்த்ததில்லை. அவள் எல்லாம் அங்க பார்ப்பதுக்கு ஒரு அவசரம் கிடைத்திருந்தது. அவங்களை எல்லாம் பார்த்து அப்படியே காத்து கொண்டிருந்தோம். அப்படியே ஒரு பெரிய அந்த அவ்வளோ ஏரியாவிலேயும் பூவால் அந்த கோவிலை எல்லாம் மிக அழகாக அலங்காரம் செய்திருந்தார்கள். அங்க கோயிலுக்குள்ளே பூஜை காரியங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போ அந்த நேரத்தில் எல்லாரும் ஆவலாக காத்து கொண்டிருக்கும் அந்த பிராண பிரதிஷ்டா நேரம் பக்கத்துல வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எல்லாம் அமர்ந்திருந்தோம். காலையை சிற்றுண்டியாக எங்களுக்கெல்லாம் ஒரு பாக்கெட்டு தந்தார்கள். அதெல்லாம் உணவெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் டீ காஃபி எல்லாம் கொடுத்தார்கள். ஜலம் குடிப்பதுக்கு ஜலம், நீர், தீர்த்தம் எல்லாம் கொடுத்தார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. குளிர் காலம் மாறதுனால வெயில் சரியாக ஒன்றும் தெரியவில்லை. எல்லோரும் அமர்ந்திருந்தோம். 11:45 மணிக்கு நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தார்கள். உத்தரப்பிரதேஷ் மாநிலம் முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்தார். எல்லோரையும் அவரும் வந்து பார்த்து எல்லாரும் சந்தோஷமாக வரவேற்றோம்.
பாரத பிரதமர் வந்து எல்லோரும் ஆலயத்தில் சென்று பிராண பிரதிஷ்டா நேரமான நேரத்தில் அந்த பூஜைகளை எல்லாம் நாம் எல்லாம் பெரிய ஒரு ஸ்கிரீன்ல தான் பார்த்தோம். டிவி மாதிரி வைத்திருந்தார்கள். எல்லோரும் உள்ள போய் நிற்க முடியாது இல்லையா? அதனால் நாங்கெல்லாம் அந்த திரையிலேயே பார்த்து எல்லோருக்கும் சந்தோஷமாய் விட்டது. அந்த நேரத்துல எல்லாம் நம் மனதிலே கண்ணிலே இருந்த ஆனந்த அசுருக்கள் கண்ணீர் எல்லாருக்கும் வருவார். எல்லாரும் ஸ்ரீராம் ஜெயராம் என்று கோஷத்தை எழுப்பினார்கள். மிக அழகாக பாடல்கள் எல்லாம் பெரிய பெரிய பாடல்களெல்லாம் வந்து பாடிக்கொண்டிருந்தார்கள். மிக ஆனந்தமாக இருந்தது. அந்த பிராண பிரதிஷ்டா நேரத்துல ஏர்போர்ஸ்ல இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பூக்கள் எல்லோருக்கும் கோவிலுக்கும் இருக்கும் எல்லோருக்கும் மேல புஷ்ப விருஷ்டி பண்ணார்கள். மிக அழகாக இருந்தது. அது அந்த புஷ்ப விருஷ்டி எல்லாம் பார்த்து நமக்கு ஒரு சந்தோஷம். இப்படி ஒரு நிகழ்வு. எல்லாம் 7000 பேர் தான் எல்லோரும். ஆனால் வெளியில் லட்சக்கணக்கான ஆள் இருக்கிறது என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். கோயிலுக்குள் அழைக்கப்பட்டவர் மட்டும்தான் வர முடிந்தது. பிராண பிரதிஷ்டையெல்லாம் நாங்கள் திரையிலே கண்டுகளித்தோம். அதுக்கப்புறம் பாரத பிரதமர் அவர்கள் வெளியில் வந்தார். வந்து அனைவருக்கும் அவர் ஒரு சொற்பொழிவு நடத்தினார். மிக அழகாக பேசினார் அவர். அதுபோல உத்தரப்பிரதேச முதல்வரும் நன்கு அழகாக பேசினார். அந்த கஷேத்திர ட்ரஸ்டில் உள்ள சுவாமிஜிகள் நல்லபடி பேசினார்கள். எல்லோருக்கும் ஸ்ரீராமன் வந்து விட்டார்கள், நாம் இன்னும் அவரை வழிபாடு செய்வோம் என்றெல்லாம் சொல்லி, அதே போல் எல்லாருக்கும் மதிய உணவும் அவங்க இருப்பிடத்துக்கே வந்திருந்தது. எல்லோரும் உணவும் எடுத்து சந்தோஷமாக எல்லோரும் ஆனந்தமாக கண்டுகளித்தோம். எல்லாம் முடியும் இரவு ஒரு நேரம் ஆகிவிட்டது. பாரத பிரதமர் கிளம்பி அவர் சென்று விட்டதுக்கு அப்புறம் நாங்கள் எல்லாம் ஆலய தரிசனம் செய்வதற்காக அந்த ஸ்ரீ ராமலல்லாவை பார்க்கறதுக்காக நாங்கள் எல்லோரும் ஓடினோம். வயசும் எல்லாம் மறந்து அந்த ராமனை பார்க்க வேண்டும், அந்த முகத்தை ஒண்ணு தரிசிக்க வேண்டும் என்று எல்லோரும் ஒன்னாக ஓடுனா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அங்க எந்த காவல் ஆளுகளோ இல்ல மிலிட்ரிக்காரங்களோ யாரையும் தடை செய்யவில்லை. நீங்கள் பொறுமையாக செல்லுங்கள், இது உங்கள் ஆலயம்தான் என்றெல்லாம் சொல்றார்கள். ஆனால் யாரும் கேட்பது போல தோன்றவில்லை. எல்லோரும் சென்று இடி பிடி எல்லாம் பண்ணிதான் சாமியை கும்பிட முடிஞ்சது. ஆனாலும் ஒரு சந்தோஷம், எவ்வளவு இடியும் நெருக்கலும் பெற்றாலும் அந்த ஸ்ரீராமனை தரிசிக்கணும் என்றுள்ள சந்தோஷம் அவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. அதன் பிரகாரம் அந்த தரிசனத்தை பார்த்தோம். ரொம்ப அழகாக செய்திருந்தார்கள். அந்த சிலையை அமைத்தவர் அருண் யோகிராஜ் என்று கர்நாடகாவில் உள்ள விஸ்வகர்மா சமுதாயத்தில் பெற்றவர். அவர் மிக அழகாக அதை சிலையை வடிவமைத்திருந்தார். ஆனாலும் அந்த சிலையை பார்த்து, அந்த ராமனை பார்த்து ஒரு குழந்தை ராமர் நிற்கிறாரோ என்று தோணுது. அவ்வளோ அழகாக அந்த சிலையை அமைத்திருந்தார். அதெல்லாம் கண்டு களித்து நாங்கள் திரும்பினோம். வெளியில வந்தோம். பயங்கர கூட்டமாக இருந்ததுனால் கொஞ்ச நேரம் அங்கே நின்றுவிட்டு சில போட்டோகளெல்லாம் எடுத்தோம். எடுத்துவிட்டு கூட்டம் அதிகமாக இருந்தனால திருப்பி வர வேண்டுமே, நாங்கள் எல்லோரும் நடந்து மெதுவாக திருப்பி வர வேண்டும். அங்கே இருந்து திரும்பி வர முறை எங்களுக்கெல்லாம் பிரசாதம் 2 பாக்கெட்டு பிரசாதம் அள்ளி தந்து விட்டார்கள். அதெல்லாம் எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக நடந்து வாசலில் வருகிறோம். இரு வசங்களும் சாலையின் வெளியில வந்தோடனே இரு வசங்களும் அவ்வளோ கூட்டம், காவலர்கள் மிலிட்டரிகள் எல்லாம் நிற்கிறார். அப்பன்னு பார்த்து இவங்க காரணம் தானே நாம போய் உள்ள போய் இவ்வளவு நேரம் சந்தோஷமாக இருந்தோம், இவங்க இவ்வளவு எல்லாம் நமக்கு வேண்டி பாதுகாப்பாக நிக்கிறாங்களேன்னு சொல்லி பார்த்தா, அதுக்கப்புறம் நடந்து முன்னாடி வந்து அங்க ஜனங்கள் பொதுமக்கள் நிறைய வந்திருக்கிறாங்க. அவ்வளவு கூட்டம் நிற்கிறது. நாங்கெல்லாம் நடந்து வந்தோம். எங்களுக்கு காலையில எங்க பஸ் இறக்கி விட்டதோ அதே இடத்துல பஸ்ல போய் ஏறி நாங்க தீர்த்தக்ஷேத்திர பூமியை வந்தோம். அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கெல்லாம் தரிசனம் அளித்த உள்ளே செல்வதற்கு அனுமதி கொடுத்திருந்தார்கள். மிக சந்தோஷமும் ஆனந்தமும் நிம்மதியாக இருந்த ஒரு தருணம் அது. அன்று அங்கே தங்கிவிட்டு நிறைய நிறைய சாதுக்கள் எல்லாமே கிளம்பினார்கள். நாங்கள் மறுநாள் தான் கிளம்ப வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் மறுநாள் மீண்டும் அயோத்தியா எல்லாம் சென்று ஒன்னூடி சுத்தி பார்க்கலாம் என்று பார்த்தால் அயோத்தியா முழுவதும் பக்தர்களால் குவிந்து சுமார் 5 லட்சத்துக்கு மேலான பக்தர்கள் வந்து விட்டார்கள். அங்க கோயிலுக்குள்ள போய் மறுநாள் காலையிலே தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. என்றாலும் நாங்கள் அது வாசல் வரை சென்றுவிட்டு கூட்டத்தை எல்லாம் பார்த்துவிட்டு ராமர் முதல் நாள் ராமனை தரிசித்தோம், இரண்டாவது ராம பக்தர்களை தரிசித்தோம் என்று பார்த்துவிட்டு திரும்பினோம். எங்களுக்கு காருக்கு பாஸ் வழங்கப்பட்டிருந்தது. கூட்டம் அதிகமானதுனால கார் பாஸ் எல்லாமே கேன்சல் செய்திருந்தது அரசாங்கம். நாங்கள் அதெல்லாம் முடித்துவிட்டு அயோத்தியா எல்லாம் சுற்றுப்பயணம் செய்தோம். இரண்டாவது நாளும் நாங்கள் இரண்டாவது தினமும் நாங்கள் சரயு நதிக்கரையெல்லாம் சென்று அங்கே எல்லாம் பார்வையிட்டு ராத்திரி நேரத்திலே அங்கே இருந்து பயணம் ஆரம்பித்து லக்னோ வந்தோம். லக்னோவில் ஒரு ராத்திரி தங்கிவிட்டு மறுநாள் காலையிலே லக்னோவில் உள்ள நம் சொந்தங்களை எல்லாம் ஏற்பாடு செய்திருந்த வரவேற்புகள் எல்லாம் ஏற்று அங்கே இருந்து நாங்கள் இண்டோர் பயணம் ஆரம்பித்தோம். இண்டோரில் மிக சிறப்பாக ஸ்ரீமான் கிஷோர்லால்ஜி அவர்களும் அவங்க தர்மபத்னி அவர்களும் அவங்கள் மகள் 3 பேரும் மிக அழகாக எல்லா ஏற்பாடும் செய்திருந்தார்கள். கிஷோர்லால் அவர்களோட பையன்தான் அரவிந்த் மேவாடி, என் கூட பயணம் செய்தவர். அவங்க எல்லோரும் வரவேற்பதற்கு மிக அழகாக பெரிய ஒரு ஏற்பாடு செய்து எல்லாம் நல்லா இருந்தது. எல்லோரும் தாராளமான பக்தர்கள் வந்திருந்தார்கள். அவருக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்து முடிப்பதற்கு சாயங்காலம் 4:30 மணி ஆகிவிட்டது. 4:30 மணியில இருந்து 6 மணி வரை கொஞ்சம் ஓய்வெடுத்தோம். பிறகு உணவெல்லாம் எடுத்து விமானம் நிலையம் வந்து ஜெய்ப்பூர் வந்தோம். ஜெய்ப்பூரிலும் நாங்கள் வருவது அன்று ஜெய்ப்பூரில் நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன்றும் அங்கு நிகழ்ச்சி விஷயமாக இருந்தார். அன்றைய நாளும் நாங்கள் ஏர்கிராப்டிலே 2 மணி நேரம் இருந்து அதுக்கப்புறம் வந்தோம். ராத்திரி வந்து ஜெய்ப்பூரில் நம்மளோட பக்தர் ஸ்ரீ உமேஷ் பாஞ்சால் அவங்க வீட்டில் இருந்து அதுக்கப்புறம் ஜிதேந்திர குமார் அவரோட இல்லத்துல தான் தங்கியிருந்தோம். மறுநாள் ஜெய்ப்பூர்ல உள்ள பக்தர்களை எல்லாம் பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் வழங்கி ராமர் கோயில் போயிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஏற்பாடு செய்திருந்தார். அங்கிருந்து நான் அகமதாபாத் சென்றேன். அகமதாபாத்திலும் உதயகிருஷ்ணன் அண்டு அவரோட இல்லத்தில் சென்று அங்கு தங்கியிருந்த 2 தினங்கள். அதிலிருந்து ராஜீவ்காந்தி பையா அண்ட் அவரோட பழக்கப்பட்டு அவங்க சில இடத்தெல்லாம் கூட்டிட்டு சென்றார்கள். அங்கே இருந்து சில பக்தர்களை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாம் குஜராத்தில் இருக்க கட்சி என்ற ஊருக்கு சென்றோம். அங்கு என்னோட குருபாய் சுவாமி பிரதீப்தானந்தஜி மகாராஜ் அவரோட ஆர்ஷ வித்யா சென்டர் அங்க இருந்தது. அங்க போய் 4 நாள் அங்க தங்கியிருந்து கட்சி என்ற ஊர்களை எல்லாம் பார்த்து அங்குள்ள மக்களோடெல்லாம் பேசி சந்தோஷமாக 4 தினங்கள். அதிலிருந்து திரும்பி நான் மும்பை நகரம் வந்தேன். அங்கே நம்ம விஸ்வகர்மா அன்பு சொந்தங்கள் எல்லோரும் நம்மளை முதல் நாள் காலையிலே மகாலட்சுமி என்று அழைக்கப்படும் கோவில், அங்கே ஸ்ரீ ராமர் கோவிலும் இருக்கிறது. அங்குள்ள மகாராஜ் கன்ஷாம் மகாராஜ் அவர்கள் நம்மளை வரவேற்றார்கள். அதுபோல் சந்தோஷ் ஆச்சாரியா தலைமையில அவர் நிறைய பக்தர்களை வரவைத்திருந்தார். அவர்களெல்லாம் ஆசீர்வாதம் செய்து அனுகிரகம் செய்து அங்கிருந்து வந்து அன்று சாயங்காலம் தாராவில் உள்ள தமிழ் விஸ்வகர்மா அன்பு சொந்தங்களை எல்லாம் நம்மளை அழைத்து சென்று மிக அழகாக வரவேற்பும் எல்லாம் செய்தார்கள். அதுக்கப்புறம் திரும்பி வந்தேன். 2-3 நாள் அங்கேயே தங்கியிருந்து நமக்கு வேண்டப்பட்ட பல அன்பர் சொந்தங்களை எல்லாம் பார்த்துவிட்டு 7ஆம் தேதி அன்று ஒரு லகு ருத்ரம் பூஜை நடந்தது. அந்த லகுருத்ர பூஜையில் நம்மளோட ரொம்ப பாசத்துக்குரிய தம்பி ஷாகில் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதெல்லாம் முடித்துவிட்டு அவங்களோட அன்பும் ஆதரவு எல்லாம் ஏற்று வாங்கி 8ஆம் தேதி காலையில மும்பையில இருந்து பெங்களூர் வந்து, பெங்களூர்லேருந்து தூத்துக்குடி வந்து மத்தியானம் 2 மணி அளவில் இறங்கினோம். நெல்லையில் நம்மளை தூத்துக்குடி விமான நிலையத்தில் நம்மளை வரவேற்பதற்காக ஆறுமுகம் ஐயா அவர்களும் முருகன் ஐயா அவர்களும் வந்து நம்மளை அழைத்து கொண்டு ஸ்ரீமத் பரசமய கோளரிநாதர் நம் மடமான ஆதீனத்துக்கு அழைத்து சென்றார்கள். ஆதீன நிர்வாகிகள் எல்லோரும் நம்மளை ஆவலோட ஸ்ரீ ராமதர்சனம் செய்து சுவாமிஜி திரும்புகிறார் என்று மிக சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த வரவேற்பு மிக அழகாக இருந்தது. எல்லோருக்கும் ராமர் பிரசாதம் எல்லாம் வழங்கி, எல்லோருக்கும் ராமர் தீர்த்தம் பிரசாதம் எல்லாம் கொடுத்து சந்தோஷமாக எல்லோருக்கும் ராமர் கோயிலை பற்றி விசேஷங்களை நாம அவருக்கு எடுத்து சொன்னோம். அப்படி இந்த அருமையான ஒரு நிகழ்வில் நாம் கலந்து கொண்ட சந்தோஷம்தான். இதை பத்தி நான் உங்களோட மிக எளிமையாக ஒரு 26-27 நிமிஷத்துல உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா இதை பத்தி சொல்வதுக்கு நிறைய இருக்குது, நிறைய நிறைய இருக்குது. என்றாலும் நாம் சொல்வதற்கு ஒரு மனசு இன்னும் நிறைய சொல்லணும். காரணம் அவ்வளவுக்கு நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஏற்பாடு. அந்த மக்கள், அங்க இருக்கும் மக்கள் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஜாதி மத பேதம் எண்ணிய எல்லாவர்களும், இந்து என்றோ முஸ்லீம் என்றோ கிறிஸ்டியன் என்றோ எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லோரும் எங்களோட நாட்டில் நடக்கும் இந்த விழா, நாங்கள் எல்லோரும் இதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டோம் என்று ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நாம் பார்த்தோம். அதுபோல் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக நம் நாட்டிலே எல்லா விஷயத்தையும் நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். யாரும் யாரையும் குற்றம் சொல்லி வாழ்வதல்ல பெருசு, யாருக்கு நாம் எதிராக இருப்பதல்ல பெருசு. எல்லோரும் நன்றாக இருக்கணும், நல்லதாக இருக்கணும் என்ற ஒரே சிந்தனையில் நாம் எல்லாம் வாழ வேண்டும். மனிதராக பிறந்து விட்டோம், ஆறு அறிவுள்ள ஒரு பிறவியாம் நாம் எடுத்திருக்கிறோம் என்றுள்ளதை நாம் மிக சிறப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து சந்தோஷமாக இருந்து நாட்டை காப்பாற்றலாம். நாட்டில் பிரிவினை உண்டாக்குறது, ஒரு ஆள் இன்னொரு ஆளை குற்றம் சொல்லிக் கொண்டே இருப்பது, இது ஒன்றும் நமக்கு சாஸ்வதமான விஷயங்கள் அல்ல. நாம் எல்லோரும் நல்லதாக இருந்தால் நாடு நல்லாய்விடும். நாம் எல்லோரும் ஒண்ணு சேர்ந்து விட்டா நாடு நல்லாய்விடும். ஆனா யாரும் யாரையும் ஒண்ணு சேராம வைக்கிறது தான் பெரிய விஷயம். இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறதா தானே. யாரு நல்லது செய்தோ அது பிடிக்காது. யாராவது ஒருத்தன் நாட்டை கெட்டதாக்குறான், இல்ல அவன் அழிக்கிறான் என்றால் அவனுக்கு சப்போர்ட் செய்வதற்கு நிறைய கூட்டங்கள் இருக்கிறது. அப்படியெல்லாம் வேண்டாம். நாம் எல்லாம் மனிதனாக பிறந்து இறைவனோட குழந்தையாக இருக்கிறோம். எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக நல்ல சிந்தனையோடு கூடி எல்லோரும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அயோத்தியா சென்று வந்த அனுபவத்தை உங்களிடம் சில புள்ளிகளையே நான் இங்கே விளக்கினேன். எல்லோருக்கும் சந்தேகம் எது இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். எல்லா வல்ல இறைவன் எல்லாவரையும் ஆசீர்வாதம் செய்யட்டும். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக.